தமிழ்நாடை பொறுத்தளவுல அசம்பிளி எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டே இருக்கு. நேச்சுரலா எலெக்ஷன்ஸ் நெருங்கும் போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு இருக்கு. நிறைய நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ கூட்டணி குறித்து செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
27ஆம் தேதி, கடந்த 27ஆம் தேதி Karur ல சம்பவம், கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் இறந்து போனாங்க.
ஆமா ஆமா.
திங்கட்கிழமை இன்னும் 2 நாள்ல வந்து ஒரு மாதம். Vijay ஐ பார்க்க வந்துதான் அந்த 41 பேர் வந்து உயிரை விட்டாங்க.
ம்.
இப்போ இந்த ஒரு டைம் லைனா நீங்க பார்த்திருப்பீங்க இந்த ஒரு மாசம். இந்த சம்பவத்தை Vijay யும் TVKவும் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்க?
சொதப்பியிருக்காங்க. அவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னம்னா, காவல்துறை சொல்றதெல்லாம் வந்துட்டு ஒரு சிறுபிள்ளைத்தனமா எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் சரியான வார்த்தை. காவல்துறை வந்துட்டு கண்டிஷன்லாம் போடும்போது அதை ரொம்ப ஆழ்ந்து பார்க்கணும். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இம்ப்ளிகேஷனை வச்சு தான் அவங்க போடுறாங்க. காவல்துறை வந்துட்டு கண்டிஷன் போடுது, 30 கண்டிஷன் போடுது. நான்லாம் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மன்றோ சிலையில வந்துட்டு சேப்பாக்கம் வரைக்கும் வச்ச அந்த ஈழ விடுதலைக்கான அந்த பேரணிக்கு எனக்கு 38 கண்டிஷன் போட்டாங்க, போட்டு கொடுத்தாங்க. இதெல்லாம் நீ கடைபிடிச்சே ஆகணும் அப்படின்னாங்க. நான் ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொன்னேன், இது போகிற வழியேற எந்த இடத்துலையும் இந்த பேரணியில் வரவங்க எந்த வயலேஷனும் ஈடுபட மாட்டாங்க. அவங்க குறிப்பாக அது நடுவில் இந்து பத்திரிக்கை இருந்துச்சு. ஆனால் அது ஈழ தமிழர்களுக்கு எதிராகவும் ஈழ போராட்டத்துக்கு எதிராகவும் சொல்லிட்டு இருந்தது இல்லையா? அதனால வந்துட்டு அங்கே வரும்போது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் நின்று மொத்த ப்ரொசஷனும் போகிறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எதுவுமே ஆகலை, அவ்வளோதான். அப்போ அந்த காவல்துறை கொடுக்கக்கூடிய கண்டிஷன்லாம் சிலதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை அவங்களோட தான் நெகோஷியேட் பண்ணணும், தனியாக முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒன்று வயலேட் ஆகும்போது அதில் பாதிக்கப்படுறது நீங்களே என்ன சொல்றீங்க, போலீஸ் வந்துட்டு போதுமான பாதுகாப்பு அளிக்கல. நீங்களே தான் என்ன சொன்னீங்க, உங்க தலைவர் என்ன சொன்னாரு, Vijay என்ன சொன்னாரு, என்னை பத்திரமா வந்துட்டு அந்த ஜங்ஷன்ல இருந்து நீங்க கொண்டாந்து விட்டது காவல்துறை தான் அப்படின்றாரு. அப்போ இவ்வளவு க்ரௌடுக்கு மத்தியில உங்களை கொண்டாந்து அந்த இடத்துல இறக்கி விட்டதும் கொண்டாந்து நிறுத்தினதும் அவங்க தான். ஆனா அவங்க சொன்னதை 50 மீட்டருக்கு முன்னாடி நிறுத்துங்கன்னு சொல்றது நீங்க கேட்டீங்களா? கேட்கல. இதே மாதிரி இவங்க ஆரம்பத்துல இருந்து திருச்சிக்கு வந்துட்டு நான் சொன்னது 9 மணி. ஆனா இங்கேருந்து வந்துட்டு அவங்க கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா 6 மணி நேரம், 6 மணி நேரம் ஆச்சு 6 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு. இந்த ஸ்ட்ராட்டஜியை அவங்க கூட இருந்து அவங்க வகுத்தாங்க. அதை அப்படியே Vijay ஃபாலோ பண்ணார். Vijay க்கு என்ன தெரியும், நாடு தெரியுமா, நடப்பு தெரியுமா? அவருக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவர் ஷூட்டிங்லேயே இருந்துட்டாரு, அவர் தான் அதில் முதன்மையானவர். ஸோ அதனால எல்லாமே அவருக்கு சுற்றி சுற்றி இயங்கும். நாடு அப்படி கிடையாது, நாடு இவரை சுற்றியா இயங்குது கிடையாது இல்லை. அந்த புரிதல் இல்லை அவருக்கு. ஸோ அவர் அப்படியே விட்டாரு. அதே கிரௌடு தான் கூடவே வருது. அப்படியே மெதுவாக ஓட்டி எடுத்து போட்டு, நீங்கள் ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்கல இல்லையா, நான் ரோட் ஷோ நடத்துகிறேன், என்ன ஆகுது பார்த்துக்குங்க. அதுதான் அதனுடைய கண்டென்ட். நான் இதெல்லாம் Karur ல அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எழுதினேன், Vijay எல்லாத்தையும் திட்டமிட்டு செய்கிறாரு.
இந்த தாமதமாக வர்றதெல்லாம் திட்டமிட்டு போகிறது அப்படின்றது நான் ரூஸ்டரை நான் பதிவு பண்ணியே இருந்தேன் அன்னைக்கு. ஓ, நீங்கள் வந்துட்டு 8:45 சொல்றீங்க, நீங்கள் ஒரு 9:45க்கு வரலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. 8:45ன்னு சொல்லிட்டு மத்தியானம் 2:45க்கு பேசுவீங்களா நாமக்கல்ல? அப்போ அது என்னது? அது அது மிதமிஞ்சி அகங்காரம். என்ன நடந்தது பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே அது. இப்போ நடந்துட்ட உடனே அதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு வர வேண்டியது 7 மணிக்கு வராங்க. சொல்றாங்க, நாங்கள் 3 மணிக்கு தானே பர்மிஷன் கேட்டோம் அப்படின்ட்டு. 3 மணிக்கு நீங்கள் பர்மிஷன் கேட்டிருக்கீங்க போலீஸ்கிட்ட, 3 to 10 அப்படி பர்மிஷன் கேட்டிருக்கீங்க. அப்போ உங்களுடைய கட்சிக்காரங்க உங்களுடைய தளத்துல 12 மணிக்கு Vijay அங்கே பேசுவாருன்னு எப்படி சொன்னாங்க? இங்கே 3 மணிக்கு தான் கேட்டீங்க, சரிதானா? அங்கே எவ்வளோ எத்தனை மணிக்கு கேட்டீங்க நாமக்கல்ல? அங்கே 8:45க்கு தானே கேட்டீங்க. அப்போ 8:45க்கு பேசி கீசி முடிச்சுட்டு இங்கே வர்றதுக்கு 3 ஆகுமா உங்களுக்கு? புரியுதுங்களா? இந்த புழுகி புழுகி மாட்டிக்கிறது இந்த ஜான் இல்லை ஆதவ் அர்ஜுன் அந்த கதை, அந்த காம்பினேஷனுடைய வேலை தான் அதெல்லாம். ஒருத்தர் வழி நடத்தணும் அப்படின்னு வரும்போது எவ்வளவு தெளிவாக இருந்து வழி நடத்தணும் அப்படின்றத பாருங்க. சட்டம் ஒழுங்குல பிரச்சனை. மாநில அரசு நீங்க வந்துட்டு கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக தான் நீங்க எதிர்க்கிறீங்க. மற்றபடி நீங்க வந்துட்டு காவல்துறை எதிர்த்து நீங்க பண்றீங்களா? உள்ளூர் நிர்வாகத்தை எதிர்த்து பண்றீங்களா? கிடையாது. அவங்க தானே போய் பர்மிஷன் கேட்குறீங்க. அப்ப அவங்க சொல்றபடி நடந்துக்கங்க. பரந்தூருக்கு அப்படிதானே நீங்க நடந்துக்கிட்டீங்க. பரந்தூருக்கு என்ன போட்டாங்க? காவல்துறை பர்மிஷன் கேட்டாங்க. நீங்க அங்க இருக்கிற விவசாயிகளை சந்திக்க போறீங்க. அங்க இருக்கிற விவசாயிகளை தவிர மற்ற மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய உங்களுடைய கட்சிக்காரங்களை கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு எல்லாரும் நிறுத்திட்டாங்க. நிறுத்துறாங்களா இல்லையா? அது சரியா நடந்ததா இல்லையா? அப்ப இதுல இருந்து அவங்க ஒரு பாடத்தையே எடுத்துக்கல. அப்போ திடீர்னு இவங்க வந்துடுறாங்க உள்ள அந்த இடத்துல. ரெண்டாவது ஷூட்டிங், அதான் மெயின் காரணம். ஏன்னா அங்கே ஃபோக்கஸ் லைட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. 12 மணிக்கு இவங்க வரதா இருந்தாங்கன்னா, இல்லாட்டி 3 மணிக்கு வரதா இருந்தாங்கன்னா எதுக்கு அங்கே வந்துட்டு லைட்டு போட்டு வைக்கிறாங்க? ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஏன் போடுறாங்க? அப்போ அவங்களுடைய திட்டம் வேற, சொல்லாமலே பண்ணியிருக்கிறாங்க அவ்வளோத்தையும். அங்கே 7 மணி அளவில் தான் Vijay வருவார் அப்படின்னு இருந்தது அப்படின்னோம்னா மக்கள் வந்துட்டு 5 மணிக்கு அப்புறம் வந்துட்டு கூடியிருக்க போறாங்க, அவ்வளவுதானே. காத்தால இருந்துட்டு அவங்க இருந்திருக்க போறது இல்லையே. நான் சொல்றது விளங்குதுங்களா?
புரியுது.
அது வரை இங்க இருக்கக்கூடிய பிசினஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், கடை கண்ணி எல்லாரும் அவங்களாம் பாட்டு திறந்து வச்சு வியாபாரம் பண்ணியிருப்பாங்களே. நீங்க 3 மணின்னு சொல்லி பர்மிஷன் வாங்குறது, இன்னொரு இடத்துல 12 மணிக்கு அங்கே வந்துடுவாருன்னு சொல்றது, அப்ப என்னது? கூட்டம் கூட்டுற நோக்கம். வந்து சேரட்டும், வந்து சேரட்டும், வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கட்டும். சரி, அதுக்கான ஏற்பாடு பண்ணீங்களா? கிடையாது, எதுவுமே இல்லை. ஸோ எடுத்தாந்து அது இல்லாத இவங்க வேற க்ரௌடை வர சொல்லியிருக்காங்க. பொள்ளாச்சியிலிருந்து வர சொல்லியிருக்காங்க, கோயம்புத்தூர்ல வர சொல்லியிருக்காங்க, திருச்சியிலிருந்து வர சொல்லியிருக்காங்க, எல்லா இடத்துக்கும் வாங்க வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துருக்காங்க. எங்க Karur க்கு வர சொல்லியிருக்கிறாங்க. கேட்டதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க? ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக், அந்த இடத்துல தான் திமுகவினுடைய அந்த முப்பெரும் விழா நடந்துச்சு, அதை விட க்ரௌடு நான் இவர் வந்தாருனாலே அதை விட க்ரௌடு வரும் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணி ஏற்பாடு பண்ணி வரவழைச்சிருக்கிறாங்க. அப்படி வரவழைச்சதை இவங்க வேற கூட கூட்டு வராங்க. நாமக்கல்ல இருந்துட்டு மெதுவா பேருந்தை உருட்டிக்கிட்டு அப்படியே வராங்க. வந்து வந்து சேர்ந்து எல்லாரும் அங்கே டைட் ஆகிட்ட உடனே காவல்துறை சொல்றது, இந்த இடத்துல நின்று பேசுங்க, அந்த அக்ஷயா மருத்துவமனை கிட்ட பேசுங்க, பேசிருக்கலாம், பேசலாம், அந்த இடத்துல தான் திருப்பி விடுங்க அப்படின்னு கொண்டாந்து அந்த கிரவுண்ட் எடுத்து நெருக்கின உடனே நெரிசல் ஊட்டாகுது. இருக்கிற இடத்துல இருந்து அப்படி தள்ளும் போது என்ன ஆகுது? பின்னுக்கு போகிறாங்க ரெண்டு சைடும். பின்னுக்கு போகிறதுக்கு அங்கே இடம் இல்லை, அவ்வளோதான். ஸோ நெரிசல், மூச்சு திணறல், மயக்கம் போட்டு விடுதல், மரணங்கள். இதில் வந்துட்டு இவங்க மாட்டிக்கிட்டாங்க, நம்ம செஞ்சதெல்லாம் வந்துட்டு சொதப்பிடுச்சு, மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் அந்த இடத்த விட்டு எவாக்குவேட் பண்ணணும், எவாக்குவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஆதவர்ஜுனா சொல்றது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. போயிட்டாங்க, அங்கேருந்து போயிட்டு அங்கேருந்து ஓட்டாங்க, மெட்ராஸ் போட்டாங்க. எல்லாருமே, ஒருத்தர் கூட இல்லை நிர்வாகிகள்ட்டு. மதிய அழகனும் அந்த இன்னும் ஒருத்தர் தான் பவுன்ராஜ் அப்படின்றவங்க தான் மாட்டினவங்க, காவல்துறை எடுத்து போட்டு வச்சிடுறாங்க. ஸோ எந்த இடத்துலையுமே இதில் ஆரம்பத்தில் அந்த இடத்துல சரி ஏதோ நடந்து போச்சு, அந்த இடத்துல இறங்கி நின்று என்ன போச்சு? நான் கூட யோசிச்சேன், ஏன் இறங்கிருக்கலாமே, அங்கே ஒன்றும் ஆயிருக்க போகிறது இல்லையே, காவல்துறை வேறு அங்கே நிறைய இருக்கிறாங்க, 500 போலீஸ்காரர் இருக்கிறாங்க, 300 போலீஸ்காரனும் 600. Vijay சுற்றி ஒரு கார்டன் போட்டுற போகிறான் இல்லையா, உடனே பண்ணிடுவாங்க அவங்க, ப்ரொடெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க எல்லாத்தையும். ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு மணி நேரம் இவர் இருந்தாருன்னா எல்லாருமே அவரை எடுத்து எடுத்து அனுப்பிட்டு எல்லாம் பாருங்க, முதல்ல அது மாதிரி பண்ணாதீங்க, புறப்பட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு Vijay மைக்கு புறப்பட்டுக்கிட்டே இருங்க, ரொம்ப இதாயிடுச்சு, விபரீதம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நானு கட்டுப்பட்டு எல்லாரும் போயிடுவாங்க. கிட்ட கிட்ட மெதுவா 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 எல்லாரையும் வழி நடத்தி விடுங்க விடுங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே சரியா போயிட்டு இருக்கும். ஆனா எவாக்குவேட் பண்ணுங்கன்னு அந்த இடத்த விட்டு நீ எஸ்கேப் ஆகிற 25 நிமிஷத்துல 7:12 வரைக்கும் 7:37 நீ எஸ்கேப் ஆகிறீங்க.
இந்த ஒரு மாத காலம் வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு பாருங்க. இன்சிடென்ட் நடந்துருச்சு, சென்னைக்கு வந்துட்டாங்க. அதன் பிறகு அவங்களுடைய கையாண்ட விதம் எப்படி இருக்கு?
அவங்க வந்துட்டு இதெல்லாம் யதார்த்தமா எதேச்சியா நடத்துறதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அந்த மாதிரி அந்த இடத்த விட்டு ஓட மாட்டாங்க. Vijay எவாக்குவேட் பண்ணணும் எவாக்குவேட் பண்ணணுன்ற வார்த்தையெல்லாம் வராது. ஓடிட்டாங்க. உள்ளபடியே இவங்க நேர்த்தியா இருந்தாங்கன்னா, ஆனா இவங்க பண்ண நினைச்சது ஷூட்டிங், அதனால தான் லைட்டு, அதனால தான் அந்த ஸ்பாட் அந்த இடத்துல போய் நிறுத்து அப்படின்னு சொன்னது. புரியுதுங்களா? இவர் அப்படி காட்டுற இவங்க எல்லாம் ஜனநாயகன் படத்துக்காக தாங்க பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், சரி அந்த இடத்த விட்டு போனோம். அப்ப இப்பதான் பத்திரிகைகள்லாம் வருது, உள்ள நடிகைகள்லாம் இருந்தாங்க, டைரக்டர் இருந்தாரு, இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிடுலாம். அங்கே Vijay வண்டியை நிறுத்திட்டு இறங்கி வந்தோம், இல்லாட்டி மேலே இருந்து பேசினா அது உள்ள பாத்துருவாங்கல்ல, உள்ள யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருக்காத. உடனே அந்த இடத்த விட்டு அகன்றதுக்கான காரணத்தை நான் தேடுறேன். தேடும் போது இதான் கிடைக்குது.
உள்ள இருந்தாங்க, அப்போ நடிகை.
உள்ள இருந்திருக்கிறாங்க, யார் இருந்திருக்கிறாங்கன்னு எதுவும் இல்லை. போற வழியில வந்துட்டு புஸ்ஸி அந்த பக்கம் ஒருத்தர் இறக்கி விடுறது, அந்த பக்கம் ஒருத்தர் இறக்கி விடுறது, இவர் மட்டும் தான் ஏர்போர்ட்டுக்கு வந்து போறாரு தனியா. ஏன் அதெல்லாம் செய்யணும்? அப்போ இவங்க திட்டமிட்டது தப்பா போயிடுச்சு, இப்படி ஒரு விபத்துல பெருசா மரணங்கள்ல முடிஞ்சிச்சுன்னு உடனே அவங்க எஸ்கேப் ஆக பாக்குறாங்க. அந்த எஸ்கேப் சொன்னா இன்ன வரைக்கும் அவங்கள அடைச்சி வைக்குது உள்ளே. என்ன சொல்றது வெளியில வந்துன்னு தெரியாது. நீங்க வந்துட்டு எது எல்லாமே நடந்தது எதுவுமே நீங்க சதி, நீங்க காவல்துறை தான் காரணம்ன்றீங்க, போதுமான அளவுக்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்க, மக்களே வந்து தான் சேர்ந்தாங்க, இதுக்கு மக்களே தான் காரணம்னு சொன்னீங்க, எல்லாத்தையுமே நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா உங்களால பிரஸ்ஸை சந்திக்க முடியுமா? ஒரு பக்கம் Vijay, இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த், இன்னொரு பக்கம் அருள்ராஜ், 5 பேர் உட்காந்து உங்களால் சந்திக்க முடியுமா? ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டா?
முடியாது, அவ்வளோதான். ஏன்னா பிச்சிருவாங்க, இன்னும் எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்க, முகத்துல கிழிஞ்சிரும். அதனால தான் தனியாக வீடியோ போடுறீங்க. மூணாவது நாள் போட்டதுக்கு அப்புறம் இன்ன வரைக்கும் வெளியில வரல, மூச்சு விடலை. அப்புறம் வந்துட்டு வர வர மீண்டும் அங்கே போய் போனால் மக்கள் கேட்பாங்கல்ல கேள்வி, போனாலே இப்போ கேட்பாங்கல்ல. உடனே என்ன சொல்றாரு, 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு யாரும் வரக்கூடாது, பர்மிஷன் கேட்கறது. அதாவது என்னன்னா சாக்கு போக்கு தேடுறாங்க, அங்கே போவாத இருக்கிறதான சாக்கு போக்கு. இப்படியெல்லாம் சொல்லி கேட்டால் பர்மிஷன் தரமாட்டான் போலீஸ். தரல இல்லையா கடைசியில, அவ்வளவுதான். அங்க போயிட்டு என்ன சொல்லலாம், மக்கள்கிட்ட என்ன சொல்லலாம், இப்போ கூப்பிட்டுருக்காங்க இல்லையா உங்களை சந்திக்கிறதுக்காக. இவர் சொல்லுவாரு பாருங்க, இப்போ சந்திப்பு வச்சிருக்கிறாங்க இல்லையா மகாபலிபுரத்துலையா.
ஆமா,
அப்போ அப்படி சொன்னாங்க, நான் வந்து துடிச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு தான் அந்த வேதனை எல்லாம் தெரியும் அப்படின்னு. தலைவர் ஒவ்வொரு நாளும் உங்களை நினைச்சு இது பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னும் போது இந்த காவல்துறை மட்டும் பர்மிஷன் கொடுத்துருந்தா என்றைக்கோ வந்திருப்பாரு. போடுறாங்களா இல்லையா பாருங்க.
சிபிஐ எல்லாம் பர்மிஷன் கொடுக்கணும்ன்றாங்களே.
எது?
சிபிஐ பர்மிஷன் கொடுக்கணும்.
சிபிஐ பர்மிஷன் கொடுக்கணும், அப்புறம் ரஷ்யாவுடைய கேஜிபி பர்மிஷன் கொடுக்கணும், அமெரிக்காவுடைய சிஐஏ பர்மிஷன் கொடுக்கணும், அப்புறம் வேற யாருங்க, பாகிஸ்தான்ல எதனா பர்மிஷன் வாங்கணுமா? நீ யாரு? நீ போய்கிட்டு வந்துட்டு தானே இருக்கிற. சென்னையில் இருக்கும்போது இதே பனையூர்ல இருந்துட்டு ஷூட்டிங்கு போனியா இல்லையா? கூட துரத்திட்டு யாராவது வந்தாங்களா? இல்லை இங்கே அம்பேத்கரை பற்றி புத்தகம் வெளியிட்டு வந்துச்சே, அப்போ உங்களை துரத்திட்டு யாராவது வந்தாங்களா? கேட்குற கேள்வி முதல்ல சொல்லுங்க, வந்தாங்களா? இல்லை இல்லை.
வரல.
ஏன் வரல? நீங்களே ஃபோன் பண்ணி பாலக்காட்டில் பாலபாகத்தில் ரொம்ப பேர் இல்லை பாருங்க, அந்த இடத்துல கொஞ்சம் ஏத்துங்க அப்படின்றீங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட பாரு போதுமான க்ரௌடு இல்லை, அங்கே கொஞ்சம் ஏத்துங்க. எது திருச்சி பயணத்தில் நடந்ததை கூட இப்ப எல்லாம் வந்துருது, க்ரௌடை ஏத்துங்க அப்படின்ட்டு. இவங்க ஆளை வச்சு கூட்டுறது ஏதா முறை ஒரு இடத்து ஊர்ல வந்து 5 பேர் செத்து போனாங்க இல்லையா, அங்கிருந்து இவங்க பஸ்ஸை வச்சு கூட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் யாருமே Vijay ரசிகர்களும் கிடையாது, Vijay க்கு ஆதரவாளர்களும் கிடையாது. 5 பேர் காலி. ஆனா காட்ட நினைக்கிறது என்ன, தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் வந்தாங்க. இப்போ புரியுதுங்களா டிசைனு? இவ்வளவுதான். இவங்க எல்லாம் என்னன்னா, யாரு ஸ்ட்ராட்டஜிஸ்டியன், யாரு தேர்தல் பரப்புரை வியூக பொதுச் செயலாளர்
வியூக வடிவமைப்பாளர்.
அவர் தான்.
ம்
அவர் தான் இவ்வளவுத்துக்கும். தமிழ்நாடு காவல்துறை என்னன்னா ரொம்ப ஆழமா இருப்பாங்க, விட்டுட்டாங்க, ஏமாந்துட்டாங்க. சரியா கேஸை போட்டிருந்தோம் அப்படின்னோம்னா இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போட்டுட்டு இருக்கலாம். உள்ள போட்டு ஒரே நல்ல விசாரணையில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருக்கலாம். தனித்தனியாக எல்லாம் கக்கிட போறாங்க. ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் கக்க, இன்னொரு பக்கம் அருள்ராஜ் கக்க, இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா கக்கிறதுக்கு, அப்புறம் எல்லாரும் கக்கி முடிச்சிருவாங்கல்ல. அப்புறம் Vijay ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு விசாரிச்சு 2 நாள் இருங்க சார் எங்களுடைய கெஸ்ட்டை ஓய்வுல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள உள்ள புது பஸ்ஸுக்குள்ள யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்ற லிஸ்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கெல்லாம் பார்க்க வந்தீங்களா கேட்டுடலாம்ல, எல்லாத்தையும் விட்டாங்க காவல்துறை.
ம்
அவன் என்ன பண்றான், உள்ள வரும்போது எதுக்கு லைட் ஆஃப் பண்றாரு? நான் அதான் யோசிச்சேன், எதுக்கு லைட் ஆஃப் பண்ணணும் அந்த இடத்துக்கு வர்றது வரைக்கும்? அவர் லைட் ஆஃப் பண்ணதே வந்துருந்தா அது ஏற்பட்டிருக்காதுன்னு சொல்றாங்க. ஏன் லைட் ஆஃப் பண்றாரு? க்ரௌடு நெருக்கமா உள்ள இருக்கிறவங்கள பார்த்துடக்கூடாது.
கிட்ட வந்துட்ட உடனே அவர் மேலே வர்றாரு. புரியுதுங்களா? இவ்வளவு ரகசியமும் இவ்வளவு திட்டமிட்டு இவ்வளவு தவறா வெளிப்படைத்தன்மையற்று இருக்கக்கூடிய இந்த நபர் Vijay, இவர் எப்படி மக்களுக்கான ஒரு அரசியல்வாதியா இருப்பார்? அதான் நான் என்னோட கேள்வி. அப்படி மக்களுக்காக நம்ம எதையுமே செய்யலை அப்படின்றத உணர்ந்ததுனாலதான் ஒரு குற்ற உணர்ச்சியோட உள்ளே இருந்தாங்க. புரியுதுங்களா? வெளியில வந்துட்டு இவர் மட்டும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தார் ஆதவ் அர்ஜுனா. அவர் புதுசா 16 நாள் கருமாதி, 17வது நாள் கசப்பு தலை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாரு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பெட்டிஷன் போடுறாங்க. அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு பெட்டிஷனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தவங்க பெட்டிஷனுக்காக எதுக்குன்னு தெரியல, அதையாவது சொல்லி தொலைச்சிருக்கணும்ல அவங்க கிட்ட. அவங்கள போயிட்டு பத்திரிகையாளர்கள் டிரைவ் போய் கேட்ட உடனே நாங்க ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் பண்ணல. அவங்க எப்படிங்க சார் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க? நீ தானே பண்ணியிருக்கணும், பண்ணதையும் சொல்லிட்டு போ. பாதிக்கப்பட்டவங்க சார்பா நான் வந்துட்டு கேஸ் போட்டேன், நான் தான் போட்டேன், இந்த கட்சி தான் போடும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ஆண்மை உங்ககிட்ட இல்லை இல்லையா? கிடையாது. அவங்கள உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் பணம் இல்லை, பிள்ளை இழந்தவளுக்கும் பணம் இல்லை, இன்னொரு பொண்டாட்டி இழந்தவனுக்கும் பணம் இல்லை. பழி வாங்குறாங்களா? அப்ப இவங்க எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு, இப்படி யாராவது இருந்திருக்காங்களா? நீங்க கேஸ் போட்ட நீங்க சொல்லியிருக்கணும் இதுக்கு தான் கையெழுத்து போடுறேன்னு. வேற என்ன சொல்லி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போட்டாங்க. அங்க போன உடனே அங்க நீதிமன்றத்துக்கு போறதுக்குள்ள இங்க நம்ம ஆட்கள் சும்மா இருப்பாங்களா பத்திரிகையாளர்கள்? Vijay க்கு துயரம் இல்லாத இருக்கலாம், Vijay என்னைக்கு துயரப்பட்டிருக்கிறார்? நான் கேட்கிறேன், எனக்கு I don't have hard feeling against you, but your politics is bad, தப்பானது. 6 பேர் செத்தாங்கல்ல, அதுக்கு ஏதாவது நீங்க கொடுத்தீங்க, அனுதாப செய்தி கொடுத்தீங்க? இல்ல 3 பேர் செத்தாங்க மதுரை மாநாட்டில், ஏதாவது கொடுத்தீங்க? ஸோ உங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இல்லை உங்க கூட இருக்கிறவனும் அப்படிதான் இருக்கிறான். ஆனால் ஆளுக்கு ஏற்ற மாதிரி செட்டு சேரணுவாங்களா, அந்த மாதிரி தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 41 பேர் தான். ஸோ அவங்களுடைய கவலை, அவங்களுடைய எதுவுமே தெரியாது இவருக்கு.
இப்போ நம்ம தவெகவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற நிறைய அரசியல் தொடர்பான செய்திகள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ மகாபலிபுரத்துல வந்து மீட்டிங் போட்டு மண்டபத்துல வச்சு எல்லாரையும் பாதிக்கப்பட்டவங்களை வந்து சந்திக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கும் இன்னும் பர்மிஷன் சரியா கிடைக்கல அப்படின்ற மாதிரியும் தகவல் வருது. எப்படி பாக்குறீங்க?
சார் ஒன்னே ஒன்று சார், அந்த மண்டபத்துக்குள்ளே நீங்கள் வச்சுங்க, வெளியிலெல்லாம் வந்துட்டு அந்த இடத்த சுற்றி நாங்கள் ஒரு பாதுகாப்பு அளிப்போம், அவ்வளோதான். வேறு எதுக்கும் பாதுகாப்பு அளிக்க மாட்டோம். Everything at your risk. உள்ளெல்லாம் வரமாட்டோம். நீ பவுன்சரு பம்பரு எல்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து அந்த உள்ளே வச்சுக்கோ, நீ ஆச்சு அவங்களாச்சு.
இது தவெக தொண்டர்களே நிறைய பேர் சமூக வலைதளங்களை எதிர்த்து எழுதுறாங்க.
ஏங்க தவெக தொண்டர்கள்லாம் கிடையாதுங்க, ஏற்பாட்டாளர்கள். இவங்களாம் தெரியாது. இப்ப நான் பேசணும்னு எனக்கு என்னை எதிர்த்துலாம் எழுதலையா? நான் அவங்களுக்காக பேசும்போது ஐயா நமது ஐயா, நமது வழிகாட்டி, நமது கொய்யா மாம்பழம் அப்படிலாம் எழுதுனாங்க. அப்புறம் அதையே நான் வந்துட்டு Vijay க்கு நான் அறிவுரையா 2 இடத்துல சொன்ன உடனே அப்படியே திரும்பினாங்க. ஏற்பாடு ஜான் திருப்பி விடுறாராம் எனக்கு எதிராக.
இல்ல இப்போ வந்து Vijay க்கு எதிராகவே அவங்க எழுதிக்கிட்டு இருக்காங்க. வந்து இப்போ
ஏங்க Vijay க்கு எதிராக எழுதுறது அதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா கைமீறி போன செயல். இவங்க பண்ணது எல்லாமே வந்துட்டு யாராலையும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாத செயல்கள். அதனால அவங்க வந்துட்டு திட்டி எழுதுறாங்க. சிலர் இதையும் மேல மக்கள் சத்தாங்கன்னு என்ன பண்றது? ஏங்க செத்தாதான் என்ன அப்படின்லாம் சொல்லி கேட்கறான்ல, அதையும் படிக்கிறீங்களா நீங்க? நான் எதுவும் பார்க்கறது இல்லை. நான் எப்பொழுதுமே ஈவெண்ட்லேருந்து நான் நேரடியாக அந்த உண்மைகளை பெற பார்ப்பேன். எனக்கு என்னோட சக பத்திரிகையாளர்கள் தான் முக்கியம். ஏன்னா அவங்க தான் டு ஸ்டிக் டு ஃபேக்ட்ஸ் அப்படின்ற அந்த தர்மத்தோடு நிற்பாங்க. நான் அதுலேருந்து நான் எடுத்துக்குவேன். மற்றபடி யார் சொல்றதையும் எடுத்துக்க மாட்டேன். யாரையும் நான் பின்னோட்டம் பார்க்க மாட்டேன். நான் போட்டதுக்கு பின்னோட்டம் யார் பண்ணுறாங்கன்றதை பார்ப்பேன். புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, எந்த இடத்துலையாவது நீங்க ஒரு பொறுப்புணர்வை வெளிப்படுத்திருக்கிறீங்களா Vijay? நான் இந்த ஆதவ அர்ஜுனா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி, அந்த புடலங்காய் இவங்களெல்லாம் பத்தி நான் எந்த கேரும் கிடையாது எனக்கு. ஏன்னா எல்லாரும் உங்களை நம்பித்தான், Vijay நம்பித்தான். உங்களுக்கு 53 வயசாச்சு. ஒரு பொண்ணு ஒரு புள்ள உங்களுக்கு இருக்காங்க. நீங்க இந்த மக்களை பத்தி கவலைப்பட்டீங்களா? கவலைப்பட்டிருந்தா 8:45 கொடுத்த நாமக்கல் பையனு, நாமக்கல்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு 2:45 போறீங்களா? அது வரைக்கும் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சியா? உனக்கு எல்லா வசதியும் அந்த கேரவான்ல இருக்கு. அங்க கூடி இருக்கிற மக்களுக்கு என்ன இருக்கும்னு யோசிச்சியா? நீ சொல்லுங்க. அப்படிங்க யாரு நீங்க? இந்த கூட்டுங்க, கும்மி அடிங்க, பேசுங்க, என்ன ஏதாவது பணம் கொடுங்க, அதெல்லாம் பத்தி நான் கேட்கல. கவலைப்பட்டிருக்கிறீங்களான்னு கேட்கிறேன். அக்கறை எப்பயாவது வெளிப்படுத்திருக்கிறீங்களா? உங்களோட நான் நிக்கிறேன், எப்ப பார்த்தாலும் சொல்றேன், உங்களோட நிக்கிறேன் நிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதை நடந்துட்ட உடனே ஓடிடுறீங்களா? இதான் நிக்கிறதா? எங்க யாருமே அந்த செத்த வீட்டுல யாருமே Vijay தான் அதுக்கு காரணம் சொல்லவே இல்லை. இப்ப நான் கூட இதுக்கு மொத்த பொறுப்பு Vijay தான் அப்படின்னு சொல்லக்கூடியவன் நானே Vijay கைது செய்யணும்னு சொல்ல, விசாரணைக்கு உட்படுத்தணும்னு தான் சொல்றேன். அந்த இடத்துல தான் எனக்கு Stalin மேலேயும் போகும், தமிழக அரசின் மேலே போவோம், டிஜிபி மேலேயும் போகும். ஒருத்தரால ஒருத்தரை மையப்படுத்தி நடந்த ஒரு இடத்துல, இப்போ வட மாநிலங்கள்லாம் நடந்துச்சு, அந்த சாமியார்கள்லாம் கூட்டி அந்த ஸ்டாம்பிட், அவங்கள தானே முதல் குற்றவாளியா போட்டீங்க.
ஆமா.
எங்க உத்தரப்பிரதேச காவல்துறை அந்த சாமியாரை புக் பண்ணுதுங்க. ஆனா தமிழ்நாடு காவல்துறை எப்படி Vijay யை புக் பண்ணல? அப்போ தயக்கம். ஏன் தயங்கணும்? அதுக்கு தான் நான் சொல்றேன், ஜெயலலிதா இருந்திருந்தா அவர் அங்கேருந்து புறப்பட்டது தான் திருச்சி வந்திருக்க மாட்டார். திருச்சி சப் ஜெயிலுக்கோ இல்லாட்டி Karur சப் ஜெயிலுக்கோ தூக்கிட்டு போய் அடைச்சிட்டு இருப்பாங்க. 41 பேர் மரணம், தவெக தலைவர் Vijay கைது, சிறையில் அடைப்பு வந்திருக்கும் தலைப்பு செய்தி.
தலைப்பு செய்தி.
நம்மளுக்கு ஒண்ணுமே இருந்திருக்காது. அப்புறம் அடுத்த நாள் வரும், Vijay விசாரணைக்கு காவல்துறை எடுத்துக்கொண்டது, 3 நாள் விசாரணைக்கு.
சங்கராச்சாரியாரே இழுத்து போட்டு விசாரிச்ச போலீஸ் தானே இது, என்ன விசாரிக்க தெரியாதா?
ஆமா.
அவர் தான், அவர் பேர் என்ன, சக்திவேல் தான் விசாரிச்சாரு. ஐஓ எப்படி விசாரிச்சாரு? அவரு சங்கராச்சாரியார் எப்படி உட்காந்துட்டு கீழே உட்காந்துட்டு, ஐயா அவங்கள எப்படி அவங்களுக்கு தெரியும், இப்படிலாம் விசாரிச்சாங்க. ஐயா எதுவும் சாப்பிட்றீங்களா ஐயா? சில நேரத்தில் சங்கராச்சாரியர் படுத்துக்கிட்டு வரான். ஐயா நீங்க படுத்துங்க ஐயா, கம்ஃபர்டபுளா இருந்து பேசுங்க ஐயா. ஐயா இப்போ உங்களுக்கு வேணாம்னா மறுநாள் காத்தால வரேன் ஐயா. இப்படிதான் சங்கராச்சாரியாருடைய அசிஸ்டன்ட் எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருந்தாங்க. அவருடைய தேவைகள் எல்லாம் செய்ய, அதெல்லாம் நான் விளக்க தயாரா இல்லை, எல்லாத்தையுமே செய்ய, நத்திங் ராங்கு. அவங்க ஒரு வழிமுறை வச்சிருப்பாங்க இல்லையா? நம்மளாட்டெல்லாம் அவங்க டாய்லெட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க, அவங்களாம் வாடகையில போவாங்களாம். எப்படிலாம் இருக்குது பாருங்க ட்ரெடிஷனு இப்படி. ஆனா அவங்களுக்கு எந்த விதமான சிரமம், ஆனா விசாரணைய முழுமையா முடிச்சு எல்லாம் பண்ணி கேஸ பண்ணாங்க. ஆனா அந்த அந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் சுத்தமா பண்ணாதனால எல்லாரும் ஹாஸ்டைல் ஆனாங்க.
ரிலீஸ் ஆயிட்டாங்க.
ஹாஸ்டைல் அப்படின்னா முரணாயிட்டாங்க. இப்போ நீங்க கவனிங்க, ஒரு வழக்கில் வந்துட்டு ஒரு காவல்துறை அப்படின்றது சாதாரண விடயம் கிடையாதுங்க. விமர்சிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அவங்களுடைய பொறுப்பு உணரணும், நீங்க உங்களுடைய பொறுப்பு உணரணும். நான் தான் சொன்னேன், நீ எதுக்கு Karur க்கு போக போற, இருக்கு பர்மிஷன் அவர் கேட்டார்ல, 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு கிரீன் ஃபீல்டு, காக்கெல்லாம் பறக்கக்கூடாது, எம்மல கொசு வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லி கேட்டார் இல்லையா? அப்போ வந்துட்டு அதுக்கு நான் சொன்னேன், எதுக்கு நீ கூப்பிட்ற, நீ தான் இருக்கிற இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு பேசி எல்லாத்தையும் கொடுப்பீங்களா, அரிசி மூட்டையெல்லாம் கொடுப்பீங்களா, அதே மாதிரி இதுக்கும் கூப்பிட்டு கொடுங்க தான் நான் தான் சொன்னேன். ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி. எதுக்கு எல்லாரையும் போட்டு நீ துன்புறுத்திக்கிட்டு இருக்கிற, போதும். 50 பேரை சாவடிச்சாச்சு, நூற்றுக்கணக்கான பேரை காயப்படுத்தியாச்சு, பல நூற்றுக்கணக்கான பேரை வந்துட்டு மயக்கம் போட்டு உட வச்சு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு. இன்னும் எதுக்கு? இதுக்கப்புறம் அது முறையா பண்ணுங்க. சந்திப்பு அப்படின்னம்னா செக்லூடட் பிளேஸ் தான். நீங்களாம் எப்படி சந்திப்பீங்களோ உங்களோட சினிஃபீல்டு ஆட்களை அதே மாதிரி மக்களையும் சந்திச்சுட்டு போயிடுவோம்.
நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஃபிட் மாதிரி சொல்றீங்க. அதானே?
டோட்டல்ன்ற வார்த்தையை சேர்த்துக்குங்க முன்னாடி. பாலிடிக்ஸ்ல நான் Vijay சந்திச்சதுனால நான் பேசுறேன். நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, இறைவனே நான் சொல்லுவேன். ஆனால் எல்லாத்தையுமே இன்னைக்கு உதாசீனப்படுத்திட்டீங்க Vijay. உதாசீனப்படுத்திட்டு தேவையற்ற சுமைகளை வேதாளங்களை கூட்டு வச்சுக்கிட்டீங்க. அதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் அதெல்லாம் பேச விருப்பப்படல. எனக்கு இன்னமும் என்னோட அறம் என்னை தடுக்குது. இன்னும் கூட பேசணும் ஆக்சுவலாக, மக்களை கருதி தடுக்குது, எனக்கு தெரியும். ஆனால் நான் பேச தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் யாரை சூஸ் பண்ணீங்கன்றது நீங்கள் பாருங்க. இவங்களெல்லாம் சேர்க்கறதுக்கு முன்னால் கூட நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன் மெசேஜ். என்று நான் சொன்ன பலதையும் செஞ்சிருக்காரு Vijay. நான் அவரை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை செஞ்சிருக்காரு, அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஆனால் சிலதெல்லாம் மட்டும் அவர் செய்கிறார். அப்போ என்னது, சில இடங்கள்ல வந்துட்டு அவர் எஜெண்டா வழி நடத்துது. அவர் ஒரு ஆசிரியர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு அதுக்காக வழிகாட்டுறன்ற ஒருத்தன் டபாய்க்கிறான். உலகமாக போற சரி, அந்த வழியில போறாரு இவர்.
இப்போ புத்தர் சொல்லுவார், அந்த ஏறு மாடுனுடைய பின்னாடி எப்படி போதோ அந்த மாதிரி நம்முடைய புத்தி ஆசையினுடைய பின்னாடி போய்கிட்டே இருக்கும்னாரு. அதுதான் Vijay. இங்க பாலிடிக்ஸை புரிஞ்சிக்கவே இல்லை. நான் அந்த அரசியல் பயிலரங்கத்திலிருந்து நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், படிங்க படிங்க. இப்போ எல்லாம் தெளிவா இருந்து எல்லாரோடையும் பேசின தொட்டு அங்க போயிட்டு ஒரு பரந்தூரனுடைய விசிட் எப்படி இருந்துச்சு நீங்க சொல்லுங்க. நீங்களும் ஒரு பத்திரிகையாளர், என்ன எப்படி இப்போ ஆல் இண்டியா ஃபுல்லாக பேசப்பட்டது?
ஆமா, ஆமா.
அதுல எனக்கு சில குறைகள்லாம் இருக்குது. நான் ஒன்றிய அரசை பற்றி அவர் பேசல. அண்ணா கேட்குறேன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நீங்க இருந்திருக்கலாம்ல. எது உங்களை தடுத்தது? யார் உங்களை தடுத்தா? அண்ணா தான் சொல்லுவார், சிலரை சில நாட்கள் ஏமாற்றலாம், பலரை பல நாட்கள் ஏமாற்ற முடியாது. அது அண்ணா சொன்னது. ஏன் அப்படின்னோம்னா சொல்லுவாங்கல்ல, அந்த பாரு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு அரசு அதிகாரம் இருக்கும், அவங்களோட சொந்த பத்திரிகைகள் ஹெட்லைன்ஸ் எல்லாம் போட்டு. ஆனால் அவர் சொன்னார், சிலரை சில காலம் தான் ஏமாற்ற முடியும், பலரை பல காலம் ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு இவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்த 20% பேர் இவரை விட்டு ஒதுக்கிட்டாங்க. மக்கள் ஆதரவு ஒரு பொல்ல போச்சு. இதுக்கு மேல Vijay வந்துட்டு அவங்களோட சிந்தனையிலே கிடையாது, பொலிட்டிக்கல் திங்கிங்லாம் வந்து Vijay கிடையாது. இதுதான் உண்மை. ஆனா அந்த மிச்சர் ரசிகர் கூட்டம் வந்து நம்மளுக்கு வராதா அப்படின்ட்டு எடப்பாடி ஏங்குறாரு, BJP ஏங்குறாரு. ஏன்னா அவங்களுக்கு ஜெயிக்கணும், அது தனியா போகுது அந்த ரூட்டு.